பொண்ணுங்க தனியா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
தனியா இருந்தா என்ன, நான் தனியா இருந்தா நாட்டி
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
டிவி பார்த்துக்கிட்டு இல்லாட்டி இப்பயும் நான் சின்ன பிள்ளையோட சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு.
நாலு சக்கர காரு, காருக்குள்ள யாரு? நம்ம மாமா நேரு. நேரு என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரு.
தனியா தனியா வீட்டுல நீங்க மட்டும் தான் தனியா இருக்கீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்படின்னா நான் போனை தானே நோண்டிக்கிட்டு இருப்பேன்.
பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பசங்க என்ன, அவங்க தான் விளையாட போயிருவாங்களே.
தனியா இருந்தா
அவங்க ஃபேஸ்புக் இல்லாட்டி யூடியூப் அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
அப்பாடா.
டிவி பார்ப்பேன், ஃபோன் ஃபோன் யூஸ் பண்ணுவோம். நல்லா ஃபோன் யூஸ் பண்ணுவோம், பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவோம்.
ராஜாதி ராஜனிந்த ராஜா பூஜா தூக்காதே வேறு எங்கும் பூஜா.
நீ என்ன பண்ணுவீங்க?
பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவோம்.
தனியா
தனியா. அப்பதான் யாரும் இருக்க மாட்டாங்க, கமெண்ட்ஸும் வராது.
ரூமுக்குள்ள இந்த ஆட்டம் ஆடுதுங்க. ஆடா பாவிகளா, பாவம் நம்ம பசங்க.
பசங்க தனியா இருந்தா என்ன பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
நல்லா குடிப்பாங்களா இருக்கும் பெரும்பாலும்.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்.
தனியா
பெரும்பாலும் பாய்ஸ், பட் கொஞ்சம் பேர் அப்படி இல்லை.
ரொம்ப நன்றி.
என்ன பண்ணுவாங்க?
தனியா இருந்தா போன் யூஸ் பண்ணுவாங்களா இருக்கும். போன் யூஸ் பண்ணுவாங்களா
இருக்கும். இதான், வேற ஒண்ணும் யோசிக்கிறதுக்கு இல்லை.
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
சந்தோஷமா இருப்பாங்க.
என்னென்ன பண்ணுவாங்க?
ஆஹ் என்ன என்ன வச்சு சொல்றேன், நான் தனியா இருந்தேன்னா நான் மியூசிக் கேட்பேன், ஃபோன்ல கேம் விளையாடுவேன், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுவேன். கூட வந்து தனியா இருந்தேன்னு சொன்னா மியூசிக் தான் எனக்கு எல்லாம் அப்படின்ற மாதிரி விருப்பப்பட்டது செய்யறதுக்கு நானா முன்னுக்கு போவேன். அவ்வளவுதான்.
தனியா இருக்கப்ப ஓகே.
ஆனா நான் தனியா இருந்தது இல்ல. நான் எப்பயுமே ஒரு அஞ்சு ஆறு பேரோட தான் இருந்திருக்கேன்.
விரும்புறீங்களா தனியா இருக்கு?
இல்ல.
தேவை. ஓகே, பசங்க தனியா இருந்தா என்ன பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது தெரியல எனக்கு. பசங்க வந்து தனியா இருக்குன்னா என்ன செய்வாங்கன்னு தெரியல. நான்
யோசிச்சிருக்கீங்களா?
பாய்ஸ் இப்ப என் தம்பியை பொறுத்தளவுக்கு அவன் தனியா இருந்தான்னு சொன்னா அவன் டிவி இருப்பான், அடிக்கடி டீ குடிப்பான், பிளேன் அந்த அவன் ஏதாவது உள்ளுக்கு எனர்ஜியை போட்டுக்கிட்டுன்னா அவன் தனியாவே இருப்பான் ஃபர்ஸ்ட்.
இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
அதனால அவன் தனியா இருக்கப்ப அவனுக்கு பிளேண்டியோ டீயோ அவனுக்கு தேவைப்படுது.
பொண்ணுங்க தனியா இருந்தா என்ன பண்ணுவாங்க?
தனியா தனியா இருந்தா சாங் கேட்போனா, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுவோனா.
என்ன பண்ணுவீங்க?
நான் தனியா இருந்தா சமைப்பேனா, சமைச்சு தான் இருப்பேனா.
தனியா இருந்தா சமைப்பீங்க.
சமைச்சு வீட்டுல நான் கொடுப்பேனா.
தெரியாம யாரில்ல தானே நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
தெய்வம் இருப்பது எங்கே?
அப்படி இல்லைன்னா ச- நிறைய சமைக்கிறத பத்தி எனக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கனால நான் சமைப்பேனா, இல்லாட்டி பாட்டு கேட்பேனா, ஆம், அப்படி இல்லாட்டி வரைவேனா.
ஓகே, பசங்க தனியா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க எங்க நான் தனியா இருக்காங்க?
இல்ல, தனியா இருந்தா
தனியா இருந்தானா வெளியே எங்கேயும் போவாங்களா இருக்கும்னா, தனியா இருந்தா தெரியல, நான் சொல்ல தெரியல.
இருக்கே மாட்டாங்க தனியா.
அதான் அது தனியா இருக்க மாட்டாங்கண்ணா, எப்பயும் ஜென்ஸோட அப்படியே சுத்திட்டு தானே இருப்பாங்க, தனியா இருக்க மாட்டாங்கண்ணா.
நான் தனியா இருந்தா மியூசிக் மட்டும் தான், மியூசிக் மட்டும் தான் கேட்பேன்.
வேற
வேற ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. தனியா இருந்தா மியூசிக் மட்டும் தான் கேட்பேன். பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பசங்க வந்து வெளியில சுத்துறது, ஃபன் பண்றது.
இல்ல, தனியா வீட்டுல தனியா இருக்குதா என்ன பண்ணுவாங்க?
ஆஹ் தெரியல நான் என்ன செய்வாங்க.
யோசிச்சது கூட இல்ல.
பண்ணுவாங்களா இருக்கும் கூட ட்ரிங்க் பண்ணுவாங்க.
ஏன் அவன் பசங்கனாலே குடிகாரன் தான், தனியா இருந்தா குடி.
அப்படி இல்ல.
ஏய் ஏய் ஏய், ஒரு வார்த்தை தான் சொன்னேன், இவ்வளவு லென்த்தா சொல்றியே.
நான் ஒவ்வொருத்தவங்களும் சொல்றேன், தனியா இருந்தா ட்ரிங்க் பண்றது அப்படிதான் செய்வாங்க. இல்லாட்டி போன்ல ஏதாவது பிஸியா இருப்பாங்க, அப்படிதான்.
அவ்வளவுதான். ஓகே.